साथ दुण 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 दुण। <laughs> मेरे साथ मंच पर उपस्थित श्री के अन्नामलाई प्रदेश अध्यक्ष तमिलनाडु भारतीय जनता पार्टी डॉक्टर एल मुर्गन जी मोदी जी के मंत्रिपरिषद में मेरे साथी श्री जे रमेश कुमार रमेश कुमार जी खड़े हो जाइए एक बार जिला अध्यक्ष कोइमतुर जोर से ताली बजाओ जरा कई श्री नयनार नागेंद्रन जी श्री अरविंद मेनन जी श्री पी सुधाकर रेड्डी जी।, जी तमिल साई जी श्री एच राजा जी श्रीमती वानथी श्रीवान श्रीनिवासन जी एम चक्रवर्ती जी डॉक्टर पी कनगर जी ए पी मुर्गानंदन जी एस आर शेखर जी और आज कोइमतूर्स के जिले भर से आए हुए प्यारे कार्यकर्ता भाइयों बहनों वणकम नमस्कार कोवैल अबंगी महिग्रेन सबसे पहले मैं कोयमतूर के सभी नागरिकों को तमिलनाडु के नागरिकों को और देश भर के शिव भक्तों को शिवरात्रि की बहुत बहुत शुभकामनाएं देता हूं कोई मकान तमिल सब अब शिवरात्रि नलवा और आप सभी की क्षमा प्रार्थना के साथ मेरी बात की शुरुआत करता हूं क्योंकि मैं विश्व की सबसे पुरानी भाषाओं में से एक महान तमिल भाषा में, में मेरी बात रख नहीं सकता इसलिए मैं आप सभी से क्षमा मांगता हूं वो लेकिन मिग तमान मोड़ा तमिल मोड़े मुड़ी, आना मुड़ी, मुड़ी विले ोड उड़म इन उड़े भाइयों बहनों आज यहां पर हमने तीन कार्यालय के उद्घाटन किए कोइंतूर कार्यालय में हम सब बैठे हैं इसके साथ साथ तिरुवणमलाई और रामनाथपुरम के कार्यालय के भी उद्घाटन किए भारतीय जनता पार्टी का कार्यालय बाकी सारे राजनीतिक दलों के कार्यालय से अलग होता है बाकी सारी पॉलिटिकल पार्टियों के लिए कार्यालय एक ऑफिस होता है हम सबके लिए कार्यालय हमारा मंदिर होता है जहां से हम पार्टी का संचालन करते हैं सगोदर सगोदरी के நாம மூன்று கட்சி அலுவலகங்களை திறக்கும் முகாந்திரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் இன்று கோவை அலுவலகத்தில் இங்கு அமர்வு இருக்கிறது திருவண்ணாமலை ராமநாதபுரத்திலும் நம்ம அலுவலகம் திறக்கப்படுகிறது இந்த அலுவலகத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால் மற்ற கட்சிகளை போல அல்ல மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு அலுவலகத்தை தான் வேலை செய்யற இடத்தை திறப்பாங்க நம்ம தனித்துவமானவர்கள் நம்ம இப்ப திறந்திருப்பது நம்மளுடைய திருக்கோவிலாகும் பாஜகவின் ஒரு திருக்கோவிலை இங்கே திறந்திருக்கிறோம்

மக்கள் எண்ணங்களையும் பிரதிபலித்து மக்கள் கூடும் இடமாக இந்த இடம் விளங்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் பயோவேனோ அபி அபி மோடி ஜிக்கு நேற்று மந்திரி நிர்மலா சீதாராமன் ஜி நே கேந்திரமே பட்ஜெட் பிரஸ்து இப்ப நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையின் கீழ நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் निर्मला सीतारामन मि अभुत वो बजट के अंदर कई सारी मध्यम वर्ग किसान और एमएसएमई की योजनाओं को देश के सामने रखकर किसानों के कल्याण के लिए मध्यम वर्ग की भलाई के लिए और एमएसएमई के उनके பிசினேஸ் விஸ்தார்க்கே கை சாரி யோஜனா மோடிஜி ஆய இந்த மூன்று மிக முக்கியமான அம்சங்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது மத்திய தர வர்க்கம் இங்கு மிக ஆழமாக இதுல வந்து கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல விவசாயிகள் அதே போல எம் எஸ் எம்இ இதுல பாத்தீங்கன்னா மத்திய தர வர்க்கத்தினரின் இனி வருங்கால வளர்ச்சி அதுல ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளின் மேன்மை நலன் இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல தொழில் வளர்ச்சி எம் எஸ் எம்இ மூலம் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது சோபீஸ் பாரதிய ஜனதா பார்ட்டி கிலேயே ஐத்தியாசிக் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜகவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஆண்டாக அமைந்திருக்கிறது 2024 के साल में हमारे प्रिय नेता नरेंद्र मोदी जी लगातार तीसरी बार देश के प्रधानमंत्री की शपथ लिए हैं। आज मूं मुटी तेपे बड़ी निकल दो चौबीस में ही पहली बार हम के अंदर पूर्ण बहुमत की जन्ता पार्टी சா அந்த பூணி ஜனதா समय ரெண்டாயிரத்தி இருபத்தி आंध्र प्रदेश நம்ம ஆட்சியை அமைத்திருக்கிறோம் की ஆந்திர बनी சர்க்கார் நீண்ட காலத்திற்கு பிறகு ஆந்திர பிரதேசத்திலும் நம்முடைய என் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது ஹரியானா மும்பை மஹாராஷ்ட்ரில் தீனோ விஜய் கி ஹேட்ரிக் है ஜனதா साबित பாஜ்பா है தற்போது நடைபெற்று முடிந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா ஹரியானாவாகட்டும் மகாராஷ்டிராவாகட்டும் சமீபத்தில் முடிந்த தில்லி ஆகட்டும் இந்த மூன்றிலையும் ஹேட்ரிக் வெற்றி பெற்று மக்களின் நன்னம்பிக்கையை பெற்ற ஒரே கட்சி பாஜக என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது 25 की शुरुआत दिल्ली के विजय से हुई है और 26 तमिलनाडु में एनडीए की सरकार के साथ समाप्त करेंगे 25वां मंडिन तक दिल्ली வெற்றியோட தான் தொடங்குது அப்படியே 2026 இன்டக்கம் தமிழகத்தில் எண்ட்டிஏ கூட்டணி ஆட்சி பாஜக கூட்டணி ஆட்சியுடன் தான் தொடங்க போகிறது मैं तमिलनाडु भर के भारतीय जनता पार्टी के कार्यकर्ताओं का आह्वान कर कर, करने आया हूं समय आ गया है तमिलनाडु में डीएमके की ये, देश विरोधी और भ्रष्टाचारी सरकार को समाप्त करने का इंगे कूड़ी अतने मतमल तमिलनाट अल्लुन नोद आची मक्कल विरोध आच्छी है मुड़ी वक्त कोंडे वरम कालम नेरिंगे बिट्टे दे सभी लोग नए उत्साह के साथ लवरेज होकर पैरों में गति लाकर तमिलनाडु के अंदर एनडीए की सरकार बनाने के लिए अपनी कमर कसले 26 में तमिलनाडु में एनडीए की सरकार बनने जा रही है ये लार को ना तेरी वित तो करते इन्हें मंडराल நீங்க அத்தனை பேரும் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் உங்க உடலுக்கு மேலும் வலு சேர்த்து உங்க காலை உறுதியா எடுத்து வைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறுதியிட்டு கூறுகிறேன் நம்முடைய என் ஆட்சி தமிழகத்தில் உருவாக போவது உறுதி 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 ஒரு மித்ரோ தமிழ்நாடு கேந்தர் நெய் युग की शुरुआत சுருவாத் தமிழ்நாட்டில் உருவாக்க போற நம்முடைய இந்திய ஆட்சி இருக்கிறதே அது சாதாரண ஆட்சியாக இருக்காது ஒரு புதிய முன் உதாரணத்தை ஒரு புதிய யுகத்தை உருவாக்கும் ஆட்சியாக இருக்கும் தமிழ்நாடு துக்கான் சமாப்த் இங்க இங்கே வகுப்பு வாதம் பிரிவினைவாதம் என்ற சிந்தனை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும் தமிழ்நாடு கேந்தர் கரப்ஷன் காமேசா கே ஹோகா தமிழ்நாட்டில் புறையோடி போடி இருக்க புறையோடி கொண்டிருக்கும் ஊழல் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வேறு தேச விரோத சக்தி தேசியத்துக்கு எதிரான சிந்தனைகள் எல்லாம் வேரோடு பிடுங்கி எறியப்படும் தமிழ்நாடு அந்த தமிழ்நாடு விகாசி விகாச கா நய தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய நம்ம ஆட்சியில புதிய எண்ணங்கள் மட்டுமல்ல புதிய திட்டங்கள் புதிய சிந்தனைகள் புதிய எழுச்சி உருவாகக்கூடிய ஆட்சியாக உருவாக போகிற நம்முடைய ஆட்சி அமைந்திருக்கும் நரேந்திர மோடிஜி சபி ராஜ்யோத் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அവരുടെ ஆட்சி பாஜாக்காவின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களிலெல்லாம் தன்னுடைய ஒரு முத்திரையை தனித்துவமாக பதித்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடிஜி ਨੇ தமிழ் भाषा தமிழ் ಸಂಸ್ಕೃತಿ और तमिलनाडु इसके सम्मान के लिए आजादी के बाद अगर सबसे ज्यादा किसी ने काम किया है तो हमारे प्रिय नेता नरेंद्र मोदी ने किया है। தமிழ் மக்களின் வாழ்வியல் தமிழ் மக்களின் மொழி வளம் தமிழ் மக்களின் அந்த கல்ச்சர் அவங்களுடைய எல்லாவற்றையும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள் இருக்கிறார்கள் சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக மிகச்சிறந்த பிரதமராக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார் பவித்ர செங்கோல் கோ கோசத் பவன்பித் சாரே தந்திரமே தமிழ் சஸ்கிருதி கோ பிரிய தேனை காம் நரேந்திர மோடி ஜி நே ஜனநாயகத்தின் கோவிலாக கருதப்படும் பாராளுமன்றத்தில் நம்முடைய மூவேந்தர்கள் கையில் இருந்து அலங்கரித்த செங்கோலை அந்த புனிதமான செங்கோலை கொண்டு அலங்கரிக்க செய்தாரே பாராளுமன்றத்தில் இதை விட தனி சிறப்பு தமிழுக்கு யாரால் செய்திருக்க முடியும் தமிழ்நாடு பரிஸ்தி பூரே தேசே கராப் கானூன் பரிஸ்தி தமிழ்நாடு மொத்த இந்தியாவிலேயும் இருக்கிற மாநிலங்களையெல்லாம் பார்க்கும் போது தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில சீரழிந்து காணப்படுகிறது பிரிமியம் ஹமாரி அமாரி மகிழ சுரக்ஷித் பல்கலைக்கழகம் போன்ற மிக முக்கியமான இடங்களில் கூட நம்முடைய பெண்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் மானத்தோடு சென்று வரக்கூடிய பாதுகாப்போடு சென்று வரக்கூடிய சூழல் இல்லை என்பது மிகவும் மோசமான முன்னுதாரணம் 700 दिन के बाद भी वेंगई वायल घटना के असली दोषियों को गिरफ्तार नहीं किया गया है वेल नूर कड़ी इन कुछ वाली कैंडल अंद अब अवैध शराब की कंप्लेन करने पर अवैध शराब बनाने वालों पर कार्यवाही करने की जगह விரோத் ஹத்தியா கருதி ஜாத்தி கள்ளச்சாராயம் கிடக்கிறது கள்ளச்சாராய பிடிக்காம கள்ளச்சாராய் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற கல்லூரி மாணவர்கள் திடீரென்று கொல்லப்படுகிறார்கள் விரோதி பிரவிறி பி சரம் சிமாப்பர்கள் இப்ப தேச விரோத சிந்தனை மட்டும்தான் இங்கு ஆட்சி கட்டிலில் இருக்கிறது उन्नीस सौ के बॉम्ब विस्फोट के आरोपियों का इसके मास्टरमाइंड का अंतिम यात्रा को सुरक्षा देने का काम तमिलनाडु सरकार ने किया है अच्छा आयोटी एटिल नडीवे वेड़ी गुंड समूह मेरी அந்த வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமானவர்களை கூட இந்த அரசு காவல் பாதுகாப்போடு அழைத்துக் கொண்டு செல்லும் அவல நிலைதான் தமிழகத்தில் இருக்கிறது சிந்தடிக் ட்ரக்ஸ் சொல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கும் இந்த ட்ரக் கும்பல் கூட ஆட்சியாளர்களின் ஆசையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதே போல கனிம வள கொள்ளை தமிழ்நாட்டிலிருந்து கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மணல் கொள்ளை கூட ஆட்சியாளர்களின் முழு அதிகாரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு கரப்ஷன் மேத்தோ डीएमके के सारे नेताओं ने मास्टर डिग्री हासिल की हुई है அதுல ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்ம திமுக தலைவர்கள் எல்லாம் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் ஏக் நேதா கேஸ் பார் ஜாப் அதுல ஒரு தலைவர் பார்த்தா வேலை வாங்கி கொடுக்கிறதுக்காக பணம் வாங்குறதுல மிக பெரும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார் தூசரே நேதா மணி லாண்டரிங் और अवैध लाल रेत खनन में फंसे हुए हैं इनोरे தலைவர் എപ്പടിൻ പാതാ മണിലാൻറിങ് കേസ് ലേ മാറ്റിറ്റ് ഇറുകാർ സെമ്പാനൽ കടത്തല്ലിയും മാറ്റിറ്റ് ഇറുകാർ तीसरे नेता आय से ज्यादा संपत्ति में फंसे हुए हैं इनोरे தலைவர் എപ്പടി ഇരിക്കാർന്ന് കേട്ട അവരുടെ വരുമാനതക്ക് 미ഗാதிகமாக சொత్తుകളെ കുबित വെയിത്തിരുക്കർ चौथे नेता कोयला घोटाले में फंसे हुए हैं कॉल स्कैम நிலக்கரியில மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார் ஆறாயிரம் கோடி ரூபாய் சிஆர் ஐடி ஊழலில் அவலும் சிக்கி இருக்கிறார் नहीं हुआ ஸ்கேம் मारा சமாறவே முடியாது இந்த டூ ஊழல் இன்னும் முடியவில்லை कभी तो लगता है कि समाज में से चुन चुन कर सारे भ्रष्टाचारियों को डीएम के ने मेंबरशिप ड्राइव में शामिल किया है ये, ये कहता यार यार ला ऊड़ल पेरिचा लो यार यार ला ऊड़ल सही रहते लो उच्च तलेर कांगलो आउंगले तेड़ी तेड़ी ना टीमों का मेंबर आवे सेकुम बोलेर के मित्रों ये सारी चीज से तमिलनाडु की जनता परेशान है इंदर ऊड़ल बादीकलाल தமிழ்நாடு மிகவும் துயரம் அடைந்திருக்கிறது துன்பத்தில் இருக்கிறது தமிழ்நாடு முக்கியமந்திரி சுனோடு இதனால தான் தன்னுடைய எங்கெங்க ஆட்சியில் இருக்க அவலங்கள் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழக முதல்வரும் அவருடைய முதல்வரும் ஏதாவது ஒரு விஷயத்தை उन्टे पुदुस आज ही एक मीटिंग करने जा रहे हैं कि में हम साउथ को अन्याय नहीं होने देंगे श्रीमान स्टालिन जी मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का கம் ஸ்டாலின் அவர்களே நீங்க வந்து புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று மக்கள் தொகை அடிப்படை மட்டுமல்ல மற்ற புரோரேட்டா அடிப்படையில் அந்த சீட்டுகள் அதிகமாகும் நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ इंडिया மூலமும் விதிகாச்சார அடிப்படையில் அதே உயர்வருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாத என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிபடுத்தியிருக்கிறார் और मैं फिर से एक बार कोइम तुर्की ये पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्यों की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा करकर डिलिमिटेशन में आपका एक भी सीट प्रोरेटा कम ना हो और जो बढ़ोतरी होगी इसमें उचित हिस्सा दक्षिण भारत के राज्यों को भी मिलेगा इसमें कोई शंका रखने की जरूरत नहीं है इन ना अने को मानी लंगल आने वाले இந்த புதிய சீட்டுகள் அத்தனை எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள் தான் கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் மித்ரோ தமிழ்நாடு சி எம் ஹமேசா मोदी सरकार ने तमिलनाडु को अन्याय किया इसकी बात करती मैं आज सीएम साहब को कहने आया हूं अगर आप सही बोलते हैं तो कल मेरी बात का जवाब तमिलनाडु की जनता के सामने देंगे तमिलनाडु एक मिनट आप गोलमोल बात मत करिए मैं आज स्टेटिस्टिक के साथ हमारा अकाउंट लेकर आया हूं इसका जवाब देना மாண்புமிகு முதல்வர் அவர்களே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க தமிழக மக்களுக்கு மிக பெரிய பொய்யை சொல்லி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நான் உங்க முன்னாடி புள்ளி விவரங்களோடு நிற்கிறேன் அதாவது நீங்க வந்து இது மாதிரி இல்லாத கற்பனையை இந்த தொகுதி மறுசீரமைப்புல மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது உண்மையை நான் வந்து உரைத்திருக்கிறேன் நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறிவிட்டேன் எனக்கு பதில் சொல்ல நீங்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும் மித்ரோ யூபிஏ கி ஏ சர்க்காரி தஸ் சார் தலி தோஹார் சார் செக்னே தமிழ்நாடு கோவோல்யூஷன் ஒரு கிராண்ட் ஏடுமே தஸ் சார் ஒன் லேக் பிப்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஒரு ஒன் கரோட ரூபீஸ் தியா அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினான்கு வரைக்கும் நம்முடைய பத்தாண்டு பத்தாண்டு கால ஆட்சியில பதினான்குலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த பத்தாண்டு கால ஒன்னை யூபி ஜராஜி யூ பி ஏழு நைன் ஹண்ட்ரட் ஒன் கரோட ரூபீஸ் தமிழ்நாடு கோயில ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரைக்கும் நடைபெற்ற யூ பி ஏ கவர்மெண்ட் ஆட்சியில் டெவலூஷன் கிராண்டே அதாவது மக்கள் இந்த திட்டங்களுக்காக வழங்கப்படும் மானிய தொகை உட்பட கொடுக்கப்பட்ட மொத்த தொகை

திட்டங்களுக்கான தொகையும் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்ட தொகை நீங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அதிகமாக தரைப்பட்டிருக்கிறது யூ பி ஒன் லேக் பிப்டி டூ தௌசண்ட் கரோட் ஒரு மோடி ஜி நே சால் லேக் எயிட் தௌசண்ட் கரோடு தமிழ்நாடு கோயில் அரசு கொடுத்தது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி சில்ற கோடி ஆனா மோடி அவர்கள் கொடுத்தது ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி அலாவே ஒன் லேக் போர்ட்டி த்ரீ தௌசண்ட் கரோடு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கேலியே அலக் செய்தியாக இது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் கோடிகள் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்காக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது ஸ்டாலின் சாப் आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे आपके मंत्री वहां थे तब तमिलनाडु को अन्याय हुआ है मोड़ी मकल मोदी नीति तरव पच्चीस उन्नवे यूपीए उमानी इसके अलावा दो हजार करोड़ का मधुरा सिक्स इसके अलावे 2000 करोड़ मत्स्य पालन के लिए कृषि संबंधी फंड आपदा प्रबंधन डिजास्टर मैनेजमेंट का फंड पेट्रोलियम और नेचुरल गैस संबंधी 9000 करोड़ கை சாரே ஸ்மார்ட் சிட்டி மெட்ரோ நரேந்திர மோடி சர்க்கார்க்கு எய்ம்ஸுக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் மீன்வளத்துறை பராமரிப்பதற்காக ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆறாயிரம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் பாதுகாப்பு நிதிக்காகவும் இன்னும் சொல்ல போனால் பல்வேறு மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்காக ஏராளமான தொகைகள் தமிழகத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது மித்ரோ ஆன்னை வாழ்வது இன்னுமே तमिलनाडु के अंदर भ्रष्टाचार कानून और व्यवस्था महिलाओं की असुरक्षा और देश विरोधी गतिविधियां डीएम के सरकार में जो चल रही है वो लेकर तमिलनाडु के घर घर में जाना है नहीं तिम आजी मकल्ट आज ऊड़ी पेण इनमें विषय मिलनाट वीडियो और मोदी जी ने जो लाखों करोड़ों रुपये का डेवलपमेंट के लिए फंड तमिलनाडु की जनता के लिए दिया है तमिल गौरव के लिए तमिल भाषा के लिए और तमिल संस्कृति के लिए जो काम किया है वो लेकर हर घर में जाकर जनता के साथ संवाद करना है தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் நாட்டின் வளத்திற்காகவும் லட்சக்கணக்கான கோடிகளை பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கி தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடு இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் கொண்டு போய் நீங்க இந்த எல்லா திட்டங்களையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் ஒரு மே மேக்வார் பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு பிரிய காரியாவுக்கோ தமிழ்நாடு சார் உங்க அத்தனை பேருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை அறுதிட்டு கூறுகிறேன் மகாராஷ்டிர பெற்ற வெற்றி ஹரியானால பெற்ற வெற்றி இதையெல்லாம் தாண்டி மிக பெரும் வெற்றியை வரும் தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் பெறப்போகிறது ஆனோ காரியால उद्घाटन हुआ है मैं मन पूर्वक हमारे तीनों जिला अध्यक्ष और वो जिले की पूरी कैडर को बहुत बहुत शुभकामनाएं देना चाहता हूं और आशा करता हूं कि कार्यालय एक जनसंपर्क का माध्यम बनेंगे और हम ये तीनों जिलों में हर व्यक्ति तक कमल के फूल को पहुंचाएंगे ना इन मूंद मावट तालीमी अखंगणम இந்த மூன்று மாவட்ட தலைவர்களுக்கும் இது அமைவதற்காக பாடுபட்ட ஒவ்வொரு காரிய கர்த்தா அவர்களுக்கும் நான் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மூன்று கட்டிடங்களும் நான் முன்னர் சொன்னது மாதிரி மக்கள் கூடும் இடமாக நம்முடைய மக்கள் பிரச்சனைகளை கவனிக்கும் இடமாக ஒரு கோவிலை போல மிக சிறப்பாக அமைய வேண்டும் அதற்காக எல்லாரும் பாடுபட வேண்டும் एनडीए सरकार बनाने का संकल्प लेकर बोलिए भारत माता की भारत माता की वंदे मातरम वंदे मातरम सभी का बहुत बहुत धन्यवाद आभार